ஓடுற முயல் அறுத்துட்டு போனாராம்.
ஆ.
அறுத்துட்டு போய் அந்த ரத்தத்தை கொண்டு போய் அந்த ராசாட்ட காமிச்சு, ராசா நானு அந்த பிள்ளைய வெட்டி கொண்டுட்டேன், இந்த பாருங்க ரத்தம்.
என்ன சொன்னாரு? ஆ. ஆ.
அப்ப ராசா சரி அவன் சொன்னதை செஞ்சுட்டான்னு சொல்லி அவனுக்கு நாடு நகரம் எல்லாமே பரிசு கொடுத்துட்டாரு.
ம். ஆ. ரைட்டு.
அப்போ இந்த அம்மா அந்த காட்டுல ஒரு சின்ன குடிசையில அந்த அம்மா வளர்ந்து வந்திருக்காங்க.
ஆ. ஆ. ம். அடடடா.
யாரோட தயவால?
யாரோட தயவால?
அந்த ராசாவோட மகனோட தயவால.
அடடடடா.
அந்த மகன் காட்டுக்கு போக இந்த குழந்தைய பார்க்க இது மேல ஈவிரக்கப்பட்டு, ஐயோ ஒரு பெண் குழந்தைங்க அனாதையா கிடக்கு, இந்த பிள்ளைய நம்ம இப்படி போட்டு போலாமா, இவளை நம்ம எடுத்து வளர்ப்போம்னு சொல்லி ஒரு ஓலை குடிசை போட்டு நட்ட நடு வனத்துல ஓலை குடிசை போட்டு அந்த குடிசையில இந்த அம்மா வளர்த்துருக்காரு.
ஆ. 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 வளர்க்கிறாரு.
ஆமா, வளர்த்து அந்த அம்மா ஒரு ஒரு ஏழு எட்டு வயசு ஆகும்போது அழகு நாள் அழகு முத்தாளம்மா மாதிரி இந்த உலகத்துல எந்த ஒரு தெய்வத்துக்குமே அந்த மதிப்பு கிடையாது.
ஆ. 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 அடடடடடா.
ஏன்னா அழகுக்கு பேர் போனாலும் முத்தாளம்மா.
ஆ.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு நம்ம மாதிரி பொம்பளை எல்லாம் குறைஞ்சி பேசுவோம்ல.
ம். ம். தெரிஞ்சு. ஆமா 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 உண்மை.
ஆஹ் அப்ப ராசாட்ட போய் சொன்னாங்களா, ராசா ராசா இந்த மாதிரி உங்க மகன் காட்டுக்குள்ள ஒரு பொம்பளைய சேர்த்திருக்காரு.
என்ன சொன்னாங்க? ம். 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 எப்படி?
அந்த பொம்பளைய பாத்தீங்கன்னா ஆள் அம்புட்டு அழகா இருக்க, மகாராணிய கைவிட்டார் போல இப்படி செய்யறாரு ராஜான்னு சொன்னாங்க.
ம். ம். ஆ. ஆ.
சொன்ன உடனே இவர் உடனே காவலாளி அனுப்பி அந்த காட்டுக்குள்ள இருக்கிற அந்த பொம்பளைய தூக்கிட்டு வாங்க பாண்டாராம்.
ம். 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 ஆ. ஆ.
அப்ப எல்லாரும் போய் அந்த குடிசையை பேத்து அந்த அம்மாவை தூக்கிட்டு வந்து அரண்மனையில வந்து விட்டுருக்காங்க.
ம். ம். சரி. சரி.
அப்ப அரண்மனையில விட்டதும் இந்த ராசா அந்த அம்மாவை ஒரு நிமிஷம் ஏறி இறங்க பார்த்தாராம்.
ஆ. பார்த்துட்டாரு.
பார்க்கவும் அதாவது பெத்த பிள்ளைனே தெரியாம அந்த அம்மாவோட அழகுல இந்த ஐயா மயங்கிட்டாராம்.
ஆ. ம். ம். ம்.
ராசா வந்து அந்த அம்மாவை பார்த்து, ஐயோ நம்ம கட்டுனா இப்படி ஒரு மனைவியைத்தான் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ.
அப்ப சொன்னதும் அந்த அம்மா சொல்லிச்சான், ஐயா நான் யாருன்னு உனக்கு தெரியாது, சொல்றேன் கேளு.
ஆ. ஆ. ம். ம்.
நான் என்ன மாதிரி தர்மராசாவுக்கு மகளா பிறந்து அவர் என்னை வெட்ட சொன்னதுனால அந்த வனத்துல கொண்டு போய் என்னை விட்டுட்டாங்க.
ஆ. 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 ஆ.
நீ எனக்கு அப்பாவா இருந்து நான் உன் மகன்னு தெரியாமே என் மேல நீ ஆசைப்பட்டதுனால இனிமே எனக்கு இந்த உருவம் வேணாமப்பா, நான் நல்ல பத்தினி உத்தமி ஆனேன்னா இந்த உருவம் இந்த நிமிஷம் இந்த நொடியேவும் அக்கினியில மாண்டு உருவம் இல்லாம சாம்பலாகணும்.
ம். ஆ. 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 அட. ம்.
என்னைய எடுத்து வணங்குற மக்கள் எல்லாருமே ஒரே ஒரு நாள் அவளை எடுத்து அந்த கொசவ வீட்டுல போய் அந்த மண்ணை எடுத்து அவளுக்கு பச்சை மண்ணுல உருவம் செஞ்சு அந்த பச்சை பானையில பறந்து வந்து உங்களை எல்லாத்துக்கும் நல்ல அனுகிரகத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி என் உருவத்தை யாரும் எடுத்து வச்சு வணங்கக்கூடாதுன்னு அந்த அம்மா சத்தியம் வாங்கிட்டு அக்கினியில மாண்டுட்டாங்க.
அடடடா. ஆ. ஆ. ம். ஆ. ம். செஞ்சு ஆ. வந்து ஆ. கொடுப்பேன் சொல்லி ஆ. ரைட்டு. ஆ.
மாண்டதுனாலதான் இன்னைக்கும் அந்த முத்தாள் அம்மாவுக்கு எங்கேயுமே சிலை கிடையாது.
ஆ. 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 சிலை கிடையாது.
ஆமா, கொசவனார் சொல்லையில அவ செஞ்சு பச்சை பானையில ஆயிரம் தீவெட்டி முன்னே வர, ஆயிரத்தி ஒரு மாவிளக்கு முன்னே வர இந்த உடையனம்பட்டியில ஏழு ஊர் கிராமமும் சேர்ந்து கும்பிடுறாங்க.
ம். ஆ.
என் சக்தி உள்ள முத்தாளம்மா எப்படி வந்தா தெரியுமாப்பா?
ஆ. ம். எப்படி வந்தாங்க?
தர்மராசா பெத்த மக தங்கக்கிளி முத்தாளம்மா.
ஏ தர்மராசா மக தங்கக்கிளி முத்தாரம்மா.
தர்மராசா பெத்த மக.
ம்.